அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Avadi SEVVAPETTAI இல் நாம் இருக்கின்றோம். இந்த தனி வீடு விற்பனை தொள்ளாயிரத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் car parking, two bedroom hall, kitchen. இந்த வீடு ரெடி டு ஆக்குபை. விலை நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். T N H B colony, proper approval, loan eligible. வாடிக்கையாளர்களே வாங்க, செவ்வாய்ப்பேட்டை ரயில் நிலையம் மற்றும் இந்த சூப்பர் வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது செவ்வாய்ப்பேட்டை ரயில் நிலையத்தில் நாம் இருக்கின்றோம். சென்ட்ரல் டு அரக்கோணம் செல்கின்ற ட்ரெயின் ரூட்டில் உள்ள செவ்வாய்ப்பேட்டையில் நாம் இருக்கின்றோம். இந்த ட்ரெயின் அரக்கோணம் டு சென்ட்ரல் செல்கின்ற ட்ரெயின். இந்த இடத்திலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நமது தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நமது அருமையான தனி வீடு விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை தொள்ளாயிரத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. அருகில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, ரெடி டு ஆக்குபை இந்த தனி வீடு. Car parking. வாடிக்கையாளர்களே, மிகப்பெரிய கார் பார்க்கிங். வாடிக்கையாளர்களே, த்ரீ பேஸ் பவர்.
வாடிக்கையாளர் கேட்டெல்லாம் ஹெவியான கேட் போடப்பட்டுள்ளது. ஃபுல்லி கவர்டாக கொடுக்கப்பட்டுள்ளது. கார் பார்க்கிங் பெரிய மற்றும் பாருங்கள், வெளிச்சத்திற்காக நன்றான வாடிக்கையாளர்களே ஹால் பாருங்கள். இதுவும் square size hall with false ceiling. வாடிக்கையாளர்களே, ஃபால் சீலிங் அருமையாக ஃபால் சீலிங் கலர் லைட் சூப்பராக போடப்பட்டுள்ளது. ஹால் பாருங்கள். இங்கு ஒரு காமன் பாத்ரூம், வெளிச்சத்திற்காக ஓடிஎஸ், இங்கே சேஃப்டி கிரில் ப்ளஸ் கண்ணாடி போட பதிக்கப்பட்டுள்ளது. கிச்சன் கிச்சன் அருமையாக உள்ளது பாருங்கள். வாடிக்கையாளர்களே, நல்ல ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன். வெளிச்சத்திற்காக ஓடிஎஸ், இங்கும் அதே போல் சேஃப்டி கிரில் ப்ளஸ் கண்ணாடி பதிக்கப்பட்டுள்ளது. யாரும் மேலிருந்து கீழே வர முடியாது. மற்றும் இங்கு பாத்திரம் கழுவுவதற்கு சர்வீஸ் ஏரியா போல் அமைக்கப்பட்டுள்ளது. ஃபஸ்ட் பெட்ரூம், இங்கு வெளிச்சத்திற்காக இங்கே ஒரு விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, இது ரெண்டாவது பெட்ரூம்.
ரெண்டாவது பெட்ரூம். கார் பார்க்கிங்கில் உள்ள இங்கே கார் பார்க்கிங்கில் உள்ள விண்டோ மற்றும் இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, தொள்ளாயிரத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் இந்த அருமையான தனி வீடு விலை நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக அருமையாக இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, அன்புடன் அழைக்கின்றது இந்த தனி வீடு மிக அருமையாக இருக்கின்றது. விரைவாக வாருங்கள், வந்து வீடை எங்களிடம் வீடை வாங்கி குடியேறுங்கள், மகிழுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.